வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பைத்தானி பத்திக் பிரிண்டட் காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ வந்து செட் சுங்குடி காட்டன் சாரீ. இந்த காட்டன் சாரியில் கொடுத்துருக்க அந்த டிசைன் வந்து பைத்தானி பாந்தினி பிரிண்டட் சாரீ தான் இது. இது பிரிண்ட்டு போகுமா நிறைய பேருக்கு டவுட் உண்டு. போகாது. இதில் வந்து நிறைய கலர் டார்க் கலர் தான் இருக்கும். இது ஒரு ட்ரெடிஷ்னல் சாரீ அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதனால கலர் காம்பினேஷன் ட்ரெடிஷ்னலாக இருக்கும், டிசைனும் ட்ரெடிஷ்னலாக இருக்கும். இந்த சாரியில் நிறைய டிசைன் இருக்குது, நிறைய கலரும் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா டபுள் சைட் பார்டர் இருக்கும், ரெண்டும் வித்தியாசமாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நார்மல் சாரியை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இந்த சாரிக்கு ரன்னிங் ப்ளவுஸு கிடையாது. இதுக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் வேணும்னா அது பக்கத்தில் கொடுத்துருக்க கலம்காரி ப்ளவுஸை உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து ஆஃபீஸ் போகிறவங்களும் யூஸ் பண்ணிக்க முடியும், ரெகுலராக சாரீ கட்டுறவங்க வீட்டில் கட்டிகிட்டு இருக்கவங்களுக்கும் யூஸ் பண்ணிக்க முடியும். எல்லாருக்கும் யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சாரீ தான் இது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு மாடலில் இருக்கும். நிறைய டிசைன் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். கலர் காம்பினேஷனும் சூப்பராக அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. இதில் கொடுத்துருக்க அந்த கலர் காம்பினேஷன் வந்து ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷனில் தான் இருக்கும். சுங்குடி காட்டன் அப்படின்னாலே வந்து பாரம்பரியமாக வரக்கூடிய ஒரு காட்டன் தானே, அதனால அதோட டிசைனும் அந்த மாதிரி தான் இருக்கும். இது நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், இதை மிஷின் வாஷும் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் ஆகாது. ஏன்னா இதை துவைச்சிட்டு நீங்கள் நிழல்ல காய வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா சாரீ ரொம்ப நாளைக்கு ஃபேட் ஆகாமல் புதுசாகவே இருக்கும். நீங்கள் டைரக்ட் சன்லைட்டில் போட்டிங்க அப்படின்னா சாரீ வந்து சீக்கிரமே வெள்ளரி போயிடும், அதாவது ஃபேட் ஆயிரும். இதில் பார்டர் டிசைனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. அதையும் நல்லா கவனித்து பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு தெரியப்படுத்துங்க. நீங்கள் கொடுக்குற கமெண்ட் லைக் தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்குது. உங்களோட லைக்குக்கும் கமெண்ட்டுக்கும் ரொம்பவே நன்றி. உங்களுக்கு சாரீ பற்றின டெய்லி அப்டேட்ஸ் வேணும், என்னெல்லாம் சாரீ கிடைக்கிது, அது மெட்டீரியல் என்ன, எவ்வளோ ரேட்டு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் போயிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் உள்ள டெய்லி அப்டேட்டை நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதெல்லாம் புது டிசைன் தான், இப்போ வந்த கலெக்ஷன்ஸ் தான், ரொம்ப அழகாக இருக்கும். கலர் காம்பினேஷன் கலருமே சூப்பராக இருக்கும். இது செல்ஃப் பார்டர் தான். இந்த மாதிரி சாரீல செல்ஃப் பார்டராக தான் வரும். அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், கொஞ்சம் கவனித்து பாருங்கள். ஒவ்வொரு சாரிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். பார்க்க ஒரே மாதிரி தெரியும், ஆனால் கண்டிப்பாக ஒரே மாதிரியான சாரீ கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். அதை நீங்கள் கவனித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட இல்லாத சாரியை நீங்கள் தாராளமாக ஆர்டர் போட்டுக்கலாம். இது ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்டு சாரீ, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். இதோட கவுண்ட் வந்து ஒன் டுவெண்ட்டி சுங்குடி காட்டன் சாரீ. இதோட ரேட் வந்து ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்காக கிடைக்கும். கான்டாக்ட் நம்பர் அங்கேயே நம்ம டிஸ்பிளே பண்ணியிருக்கோம், நீங்கள் பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. இப்போ நமக்கு சம்மர் ஸ்டார்ட் ஆயிட்டு அப்படிங்கிறதுனால தாராளமாக இந்த சாரீ வாங்கி நீங்கள் கட்டிக்க முடியும். இது பியூர் காட்டன் அப்படிங்கிறதுனால உங்களோட வேர்வை ஃபுல்லாக அது உரிச்சிக்கும். உரிச்சதுனாலே உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். அதனால நீங்கள் வந்து தாராளமாக வீட்டில் பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த சாரியை வாங்கி கிஃப்டாக கொடுங்க. அவங்க ரொம்ப சந்தோஷமாக யூஸ் பண்ணுவாங்க. அதை நீங்கள் பார்க்கும்போது, கொடுத்துட்டு பார்க்கும்போதே தெரியும் அந்த அளவுக்கு ஹாப்பியாக இருப்பாங்க. ஏன்னா இதில் உள்ள நிறைய கலர் வயசானவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலராக தான் இருக்குது. ரொம்ப ட்ரெடிஷ்னலாக பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கே தெரியும். அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம கொடுக்கறது நம்மளோட கடமை. இப்போ இந்த காம்பினேஷன் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டார்க் க்ரீன், அதில் ஒரு ஆரஞ்சு கலரில் ஒரு பார்டரு, இந்த மாதிரி மாற்றி மாற்றி வரும். இப்போ பார்க்குற எல்லா சாரியும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். அதில் கொடுத்துருக்க டிசைன் மட்டும் வேறு வேறையாக இருக்கும். அதை கவனித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது, கட்டிக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் கொடுக்கும். சம்மர் ஸ்பெஷலாக தான் இந்த மாதிரி சாரீலாம் வந்துட்டுருக்கு. தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.